கண்ணெதிரே தோன்றினாள்.
எப்ப படுத்து கண்ணை மூடி தூங்கினாலும் இல்ல கண்ணை முழிச்சு பார்த்தாலும் ஏன் எங்க பார்த்தாலுமே என் அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே இருக்காங்க. அது என்னால உணர முடியுது சார்.
சக்தி, அழாதீங்க. என்னை மன்னிச்சிருங்க சக்தி. உங்க அம்மா இறந்தப்ப கூட என்னால வந்து பார்க்க முடியல. நம்ம கண்ணுக்கு முன்னாடியோ இல்லை நம்ம கையிலையோ ஒரு பொக்கிஷம் இருந்தும் அது பொக்கிஷம் தெரிஞ்சும் அதை நம்ம தவற விட்டோம்னா அதுக்கு காரணம் நம்ம ஈகோ மட்டும்தான். அந்த ஈகோனால என் மேல உண்மையா அன்பு காட்டின பொக்கிஷத்தை நான் இன்னைக்கு இழந்துட்டு இருக்கேன். அதை நினைச்சு நான் இப்போ ஃபீல் பண்றேன் சக்தி.
அது என்னமோ உண்மைதான் சார். என்னோட அம்மா உயிரோட இருந்தப்ப அவங்க கூட இருந்து என்னால அவங்கள ஒழுங்கா கவனிச்சுக்க முடியல. ஏன்னா என் அம்மாவுக்கு என்னோட சந்தோஷம் முக்கியங்கிறதுக்காக நிறைய விஷயம் தியாகம் பண்ணிருக்காங்க. ஆனா கடைசியா நான் எங்க அம்மாவையே தியாகம் பண்ணிட்டேன்.
சரி, இப்போ உங்க அம்மாவோட கேஸ் எந்த கண்டிஷன்ல இருக்கு?
எல்லாமே பணக்காரங்களுக்கு தான் சாதகமா இருக்கு சார்.
ஏய், யார் அது?
டேய் டேய், உனக்கு எவ்வளவு தைரியமும் திமிரு இருந்தா என் பேத்தி திவ்யாவோட வாழ்க்கையை இப்படி நாசமாக்கிருப்ப. ஏண்டா, அவ எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தெரியுமா? அந்த வசதி எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னையே நம்பி வந்தாளேடா. அவளுக்கு எப்படிடா உனக்கு துரோகம் பண்ண மனசு வந்தது சொல்லுடா. டேய், உங்க அம்மா கை கால் விளங்காம படுத்து கிடந்தப்போ என் பேத்தி தாண்டா அவங்கள உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கனா. அப்படிப்பட்ட நல்ல பொண்ண ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து கொலகாரின்னு சொல்லி அவளை உள்ள தள்ளிட்டீங்களேடா. உனக்கெல்லாம் எப்படிடா மனசு வந்தது? எந்த பழிய வேணாலும் நான் தாங்கிட்டு இருப்பேன்டா. அநியாயமா என் பேத்தி மேல பழி சொன்ன பாரு, அவ நடத்த கெட்டவ, அவதான் உங்க அம்மாவை கொன்னான்னு. அதைத்தாண்டா என்னால தாங்கிக்க முடியல. நான் வயிறெறிஞ்சு சொல்றேன்டா, நீங்கெல்லாம் சீ, அதை என் வாயால சொல்லக்கூட முடியல.
முதல்ல என் சட்டையில இருந்து கையிடுங்க. வயசுல பெரியவங்கன்னு பாக்குறேன். உங்க குடும்பம் எங்களுக்கு பண்ண துரோகத்தை விட நாங்க ஒன்றும் பெருசா பண்ணல.
ஏய், என்னடா சொல்ற?
நான் உண்மையை தான் சொல்றேன். ஏன்னா உங்க குடும்பம் தான் என்னைக்கு எப்பவும் யாருக்கிட்டையும் உண்மையை பேசாதே. அப்புறம் இதை பத்தி மட்டும் உங்ககிட்ட எப்படி பேசியிருப்பாங்க? உங்க பேத்தி திவ்யாவுக்கு நான் இப்படி பண்ணதுக்கே உங்க ரத்தம்லாம் கொதிக்குதே. அப்போ உங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என் தங்கச்சி சக்திக்கு பண்ண கொடுமைக்கெல்லாம் நான் பழி வாங்கணும்னு நினைச்சா உங்க குடும்பத்தெல்லாம் ஒருத்தவங்க கூட உயிரோட இருக்க முடியாது. எல்லாரையும் கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
என்னடா குடிச்சிட்டா இஷ்டத்துக்கும் உளர்வியா? நாங்க என்னடா உன் தங்கச்சி சக்திக்கு கொடுமை பண்ணோம் துரோகம் பண்ணோம்னு சொல்ற? எங்க குடும்ப துரோகமா பண்ணிச்சு? உன் தங்கச்சி சக்திக்கு எங்க கம்பெனிலேயே கேட்டரிங் கான்ட்ராக்ட் கொடுத்து நல்லபடியா தானடா வச்சிருக்கோம்.
கத்தி எடுத்து நல்லா முதுகுல குத்திட்டு, ஐயோ நான் தெரியாம குத்திட்டேன், வேணா நானே நல்லா மருந்து போட்டு வரேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
முதல்ல சக்திக்கு என்னாச்சு அத சொல்லு.
நல்லா சந்தோஷமா நிம்மதியா போய்கிட்டு இருந்த என் தங்கச்சியோட வாழ்க்கையில என்னைக்கு உங்க பேரன் சிவா வந்தானோ அன்னையில இருந்து எங்க மொத்த குடும்பத்தோட நிம்மதி போயிடுச்சு.
என்னடா முதல்ல சக்தின்னு சொன்ன, இப்ப சிவான்னு சொல்ற, என்னடா சொல்ற?
வார்த்தையால கூட புருஷன் பொண்டாட்டிய பிரிச்ச பாவம் எனக்கு இருக்க கூடாதுல்ல, அதனாலதான் ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்றேன்.
புருஷன் பொண்டாட்டியா? யாருக்கு யாருடா புருஷன்? என்னடா புதுசா புருஷன் பொண்டாட்டி கதையெல்லாம் சொல்ற?
நான் ஒன்றும் கதை சொல்லல, உங்களுக்கு திடீர்னு சொல்லவும். நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க, அப்படிதான் எல்லாமே தோணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்த என் தங்கச்சி சக்தியை கல்யாணம் பண்ணது உங்க பேர சிவா.
டேய் குடிகார பயலே, என்னடா உளர்ற?
போய் உங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே முழுசா புரியும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சிவாவும் சக்தியும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஒரு டிரைவர் வீட்டு பொண்ணு எப்படி இவ்வளவு பெரிய வீட்டு மருமகளா வந்தான்றதுக்காக உங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என் தங்கச்சியை தினம் தினம் டார்ச்சர் பண்ணாங்க. அந்த கொடுமை தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே போய் சந்தோஷமா தனி கொடுத்தன வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அங்கேயும் உங்க குடும்பம் அவங்கள சந்தோஷமா இருக்க விடல, துரத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாரு. அந்த மனுஷனோட உயிரை காப்பாத்தணும்னா 35 லட்சம் பணம் வேணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. என் தங்கச்சி சக்தியும் என்னென்னமோ பண்ணி பார்த்தா, ஆனா அவ்வளவு பெரிய பணத்தை யாராலையும் ரெடி பண்ண முடியல. அதனால வேற வழியே இல்லாம திவ்யாவோட அம்மா கிட்ட போய் நின்னப்ப அப்ப அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ கேக்குற 35 லட்சம் பணம் வேணும்னா டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போடுன்னாங்க. ஆனா நீ கையெழுத்து போட்டது என் பையன் சிவாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சிவாவை காப்பாத்தணும்னு என் தங்கச்சியும் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டா. இந்த விஷயம் கூட எனக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அதுக்கப்புறம் என் தங்கச்சி கையெழுத்து போட்ட டைவர்ஸ் பத்திரத்தை காட்டி சிவா கிட்ட போய் சக்திக்கு உன் கூட வாழ பிடிக்கல, உன் கூட வாழ்ந்த வாழ்க்கை அவளுக்கு போர் அடிச்சு போச்சுன்னு சொல்லி சிவா கிட்ட இருந்து டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு ஒரு வருஷம் அவங்க ரெண்டு பேரும் அவங்க முடிவுல ஒன்னா இருக்காங்களான்னு பாப்போம்னு சொல்லிட்டாங்க. அப்ப கூட மகாராணி மாதிரி என் தங்கச்சி அந்த வீட்டுல இல்லாம கோர்ட்டு சொன்ன ஒரு வார்த்தையை மதிச்சு அந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி தான் இருந்தா. சரி, அப்பவாது அவளை நிம்மதியா இருக்க விட்டாங்களா? அதுவும் இல்ல. அங்கேயும் டெய்லியும் அந்த திவ்யாவோட அம்மாவும் அந்த அனிதாவும் சேர்ந்து எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாங்க தெரியுமா? அது எல்லாத்தையும் என் தங்கச்சி பொறுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவரோட காரும் ஒரு பெரிய மலையிலிருந்து உருண்டு விழுந்துருச்சு. என் தங்கச்சி துடிதுடிச்சு போயிட்டா. என் தங்கச்சி என்கிட்ட போன்ல, அண்ணா எப்படியாவது சிவா சார் நம்ம பார்க்கணும், அவர் உயிரோட தேடி கண்டுபிடிக்கணும், போலீஸ்காரங்களாம் அவங்க கடமையை தான் செய்வாங்க, வாங்கன்னு போய் தேடலான்னு என் தங்கச்சி போன் போட்டு கதறி அழுதான். நான், திவ்யா, சக்தி 3 பேரும் தான் போனோம். எப்படியோ சிவாவை கண்டுபிடிச்ச நிம்மதியில நாங்க இருந்தப்ப ஆக்சிடென்ட் ஆன உங்க பேரனுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனா என் தங்கச்சி சக்தியை மட்டும் மறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு பழைய ஞாபகம் வராது, அப்படி ஞாபகப்படுத்தினா சிவாவோட உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க. இந்த உண்மையெல்லாம் மனசுக்குள்ள போட்டு குழி தோண்டி புதைச்சு என் தங்கச்சி துடி துடிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்ப நீ என்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மையா? குடிச்சிட்டு உளறலையே.
இது மட்டும் நடக்கல, இதை விட இன்னொரு பயங்கரமான விஷயம் நடந்துச்சு. எங்க அம்மா இறந்து போன சோகத்துல நாங்க யாருமே வெளியே வர்றதுக்குள்ள உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சக்திக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி அவளை கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க. அவ்வளவு சித்திரவதை பண்ணாங்க. இப்ப சொல்லுங்க, நான் உங்க பேத்திக்கு பண்ணது துரோகமா, இல்ல உங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என் தங்கச்சிக்கு பண்ணது துரோகமா? நடந்தது எதுவுமே தெரியாம பெருசா நியாயம் பேச வந்துட்டீங்க. போங்க, போய் மொத்த குடும்பமும் சேர்ந்து அடுத்து யாரோட குடும்பத்தை அழிக்கலாம்னு நல்லா யோசிங்க.
இப்ப சொல்லுங்க, நான் உங்க பேத்திக்கு பண்ணது துரோகமா, இல்ல உங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என் தங்கச்சிக்கு பண்ணது துரோகமா?
அத்தை ப்ளீஸ் இந்த விஷயத்துல என்ன தடுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் அந்த கிழவிய போய் பார்த்து நேரடியா கேக்குறேன். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அந்த வேலைக்காரி எது பண்ணாலும் அவள அப்ரிஷியேட் பண்றாங்க. ஆனா நம்ம எது பண்ணாலும் அதுல குறை கண்டுபிடிக்கிறாங்க.
ஏய்
மம்மி, அனிதாவை தடுக்காதீங்க மம்மி. அவ சொல்ற எல்லா லாஜிக்கும் கரெக்டா தான் இருக்கு. அந்த சக்தியோட பேச்சை கேட்டு அந்த ஆபீஸ்ல இருந்து உங்க பையன் என்ன அடிச்சு துரத்துறான். இன்னைக்கு இவ்வளோ பெரிய ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே வாரிசு அனிதாவையே அந்த சக்தி பேச்சை கேட்டுட்டு வெளியே துரத்துறதுக்கு பிளான் பண்றாங்க.
சந்தோஷ், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஏற்கனவே அவ கடுப்புலையும் கோவத்திலையும் இருக்கா. இதுல நீ வேற ஏத்தி விடுற மாதிரி பேசுனா அப்புறம் போய் அந்த கிழவிய உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா.
அத்தை, நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் நான் அந்த கிழவிய இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கதான் போறேன். இன்னைக்கு நேரடியா போய் அந்த கிழவியோட முகத்தை பார்த்து என் மனசுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்காம நான் வர மாட்டேன்.
ஏய் அனிதா, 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 டேய் என்னடா நீ ஏன் இப்படி பண்ற?
மா, முதல்ல போமா.
பாட்டி, நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா? வேற யாரும் உங்ககிட்ட சொல்லலையா?
பாட்டி, உங்க பேத்தியா உங்ககிட்ட நான் சில விஷயங்கள் பேசணும். அத முதல்ல நீங்க காது கொடுத்து கேட்கணும்.
முதல்ல நீ சொல்லு, அப்புறம் நான் உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் பேசணும்.
நான் கம்பெனிக்கு எம்டி ஆகணும்னு இருந்தேன். டேடியும் மம்மியும் ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்ல எனக்கு அதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லி என்ன அவாய்ட் பண்ணிட்டாங்க. சிவாவை விட நான் எந்த விதத்துல குறைஞ்சவ? எதுக்காக நான் அந்த இடத்துக்கு வரக்கூடாது? நம்ம கம்பெனில தானே அவங்க எல்லாருமே board of directors. Daddy mummy நினைச்சிருந்தா அவங்க எல்லார்கிட்டயும் பேசி கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம். ஆனா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் என்ன வேண்டான்னு சொன்ன உடனே மம்மி என்ன ஓரம் கட்டிட்டு இப்ப அடுத்த பிசினஸ் பார்க்க மும்பை போயிட்டாங்க. முதல்ல இந்த குடும்பத்துல எனக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்ல. இப்போ நீங்க வந்திருக்கீங்க. நீங்க உண்மையிலேயே என் மேல பாசம் வச்சிருந்தீங்கன்னா மம்மி டாடி பண்ணாத விஷயத்த ப்ளீஸ் எனக்காக நீங்க பண்ணி கொடுங்க. கண்டிப்பா நீங்க சொன்னா எல்லா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் கேட்பாங்க.
வெக்கமா இல்ல உனக்கு இப்படி பேசுறதுக்கு? போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ன சொல்றது? நான் சொல்றேன், இந்த கம்பெனிக்கு எம்டி ஆகக்கூடிய தகுதி உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. உன்னை யாருமே கவனிக்கிறது இல்ல, உனக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல, மதிப்பு கொடுக்கறது இல்லைன்னு சரசரமா புலம்பிக்கிட்டே இருக்கிற. மரியாதைங்கிறது நீயா தேடி போய் வாங்கிக்கிறது இல்ல, அதுவா உன்னை தேடி வரணும். என் பொண்ணு ருத்ராக்கு இருக்கிற தகுதியில 10% உனக்கு இருக்குதா? இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு எம்டி ஆகிறதுக்கு அதுக்கு ஆளுமை இருக்கணும், திறமை இருக்கணும். அது உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லையே. ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அதுக்காக உன்னை தயார்படுத்திக்கணும். கஷ்டப்பட்டு உன்னை தயார்படுத்திக்கிட்டு அந்த நிலைமைக்கு வரணும். என் மக ருத்ரா இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை நான் அவளுக்கு உருவாக்கி கொடுக்கல. அவளோட திறமையாலையும் அறிவினாலையும் தன்னாலே உருவாக்கிக்கிட்டா. கம்பெனி விஷயத்துல நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் மட்டும் நினைக்காத. கண்டிப்பா பண்ண மாட்டேன். எப்படி பண்ணுவேன்? நீயும் இந்துவும் சேர்ந்து கம்பெனில பண்ணாத தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க. இது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாம் தெரிஞ்சு நான் ஏன் பேசாம இருக்கேன்னு தெரியுமா? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
சரி பாட்டி, நீங்க எனக்கு அபிஷியலா எதுவும் பண்ண வேண்டாம். ஆனா பர்சனலா நான் உங்க பேத்தி தானே. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கும் சிவாவுக்கும் நடக்கிற இந்த கல்யாணத்தை அந்த சக்தி தான் நிப்பாட்டினா. ஆனா அவளை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளாம இன்னும் ஆபீஸ்லயே வச்சிட்டு இருக்கீங்க. வேணும்னா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அவ சிவா கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர மாதிரி பண்ணுவா.
புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல புருஷனோட கம்பெனில பொண்டாட்டி வேலை பார்க்கறதுல தான் என்ன தப்பு இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
இந்த கிழவி இங்க வந்ததுல இருந்து சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆன விஷயத்த நம்ம யாருமே சொல்லலையே. ஆனா இந்த கிழவி அதை கரெக்டா கண்டுபிடிச்சு இப்ப லாக் பண்ணுதே, எப்படி?
பாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மைய சொல்றேன். இதுக்கு மேலேயும் நீ என்கிட்ட நடிக்காதேன்னு சொல்ற. நீயும் இந்துவும் சேர்ந்து பண்ணின அராஜகம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேலெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்றேன். உனக்கு அசிங்கமா இல்ல? யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா செட்டில் ஆகிறத விட்டுட்டு அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்படுறியே. ஏற்கனவே சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
என்ன அப்படியே ஷாக்காய் போய் நிக்கிறீங்க? எந்த காரணத்தை சொல்லி சக்தியை டைவர்ஸ் பேப்பர்ல இந்த கையெழுத்து வாங்கினாலோ அதே மாதிரி சிவா கிட்டையும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதே டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்கீங்க. அதுவும் எனக்கு தெரியும். சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவன் பழசையெல்லாம் மறந்துட்டான்னு இதையே காரணமா வச்சு சிவாவையும் சக்தியும் பிரிக்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அராஜகமான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். பாவ சக்தி, அவ இடத்துல யார் இருந்தாலும் அதைத்தான் பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக என்னென்னவோ போராடுவாங்க, அதைத்தான் அவளும் செஞ்சா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது சிவாவையும் சக்தியும் பிரிச்சே ஆகணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்கீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் நம்ம எல்லாருக்கும் மேல ஒருத்தன் இருக்கான். அவன் உங்க பிளான் எல்லாம் நிறுத்தி சிவாவும் சக்தியும் பிரியாம இருக்கிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை அவன் செய்வான். உன்னை என் பொண்ணு ருத்ராவோட பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. அதெல்லாம் போட்டும், பாட்டியா உனக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்றேன். என்ன பண்றேன்னா, நீ உனக்கு ஒரு வாழ்க்கைய ஆரம்பிச்சு நீ சந்தோஷமா இரு. இனிமே சிவாசக்தி விஷயத்துல நீங்க யாருமே தலையிடக்கூடாது.
ருத்ராவோட பொண்ணா நான் இருக்கேன், உங்களுக்கு அசிங்கமா இல்ல, எனக்கு தான் ரொம்ப கேவலமாவும் அசிங்கமாவும் இருக்கு. இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்தும் ருத்ராவோட மகளா நான் இருந்தும் நீங்க யாரும் ஏன் ஆசைய நிறைவேற்றி வைக்காம எங்க இருந்தோ வந்த அந்த வேலைக்கார சக்திய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
அத்தை, அனிதா சொல்றதும் கரெக்டு தானே? அவளோட இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
வாய மூடு. முதல்ல உன்னை அரைஞ்சிருக்கணும், அப்ப அவளுக்கு தன்னால பயம் வந்திருக்கும். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா சொல்லு? நீ இப்படியா அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவ? நீ தானே சிவாவை பெத்தவ, பெத்த தாய் மாதிரியா நடந்துக்கிற?
அத்தை,
அப்பா, இப்படிப்பட்ட கேடுகட்ட பொம்பளைய நான் என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை. நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கே தகுதியே இல்லாதவ. பேசாம ஒதுங்கி போயிடு.
ஆமா பாட்டி, என் அத்தைக்கு உங்க முன்னாடி பேச தகுதி இல்ல. நான் ருத்ராவோட மகளா இருக்கிறதுக்கு தகுதி இல்ல.
அந்த கம்பெனிக்கு எம்டியா இருக்கிறதுக்கும் தகுதி இல்ல. போங்க போங்க, அந்த சக்தியை கூப்பிட்டு அந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்குங்க. அதுக்காக தானே நீங்க இங்க வந்திருக்கீங்க.
வாய மூட அனிதா. ச்சே, என்ன இவ்வளவு கேவலமான புத்தி இருக்கு உனக்கு? எங்க பரம்பரையில யாருக்குமே இந்த புத்தி கிடையாது. நீ எல்லாம் இந்த குடும்பத்தை சேர்ந்தவளா? எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன ஓரம் கட்டுறீங்களா? என் மம்மி மட்டும் இங்க இருந்திருந்தா எனக்கு இந்த கொடுமையெல்லாம் நடக்குமா? எல்லாருக்கும் சக்தி தான் முக்கியம்னா அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்ல இருக்கணும்?
ஏய்
அனிதா, ஏய் அனிதா,
ஏய்,
அனிதா
என்ன? அனிதா, அனிதா நில்லு. அனிதா, அனிதா சொல்றேன்ல நில்லு. அனிதா, அனிதா, அனிதா என்ன பண்ற? அனிதா கதவு திற. அனிதா, அனிதா, அனிதா சொன்னா கேளு, பேசிக்கலாம், கதவு திற. அனிதா கதவு திற. அனிதா, ஐயோ அனிதா, அத்தை சொல்லிட்டு இருக்கல, கதவு திற. இப்ப கதவு திறக்க போறியா இல்லையா? அனிதா,
பாட்டி, அனிதா கோவமா மேல போய் தாப்பால் போட்டுக்கிட்டா.
அனிதா எனக்கு பயமா இருக்கு. அனிதா கதவு திற. அனிதா சொன்னா கேளு. அனிதா, அனிதா என்னம்மா பண்ற? ஷோ அனிதா இங்க பாரு. அனிதா கதவு திற.
பாட்டி, என்ன நடந்துட்டு இருக்கு? எதுக்காக அம்மா அனிதா டோரை ஓபன் பண்ணுன்னு கத்திட்டு இருக்காங்க? என்ன ஆச்சு பாட்டி? என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. டே சந்தோஷ், நீயாவது சொல்லு, அனிதாவுக்கு என்னாச்சு?
அண்ணா, இப்போதைக்கு அனிதாவுக்கு நம்ம பாட்டியால தானே ப்ராப்ளமே. நீங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டி அனிதாவை கணத்துல ஓங்கி அரைஞ்சு, இனிமே நீ சிவாவை நினைக்க கூடாது, சிவா உனக்கு இல்ல, சிவாவும் சக்தியும் தான் பொருத்தம்னு அப்படி இப்படின்னு சொன்னதுனால அவ மனசு வெறுத்து போய் அழுதுகிட்டு ரூம்குள்ள ஓடி போயிட்டானா. அம்மா பின்னாடியே ஓடினாங்க. அம்மா போறதுக்குள்ளேயும் அவ ரூம்குள்ள போய் கதவை அடைச்சுக்கிட்டா. அதான் அம்மா பதட்டமா கத்திக்கிட்டு இருக்காங்க. பாட்டி எதுவுமே கண்டுக்க மாட்டேன்றாங்கண்ணா.
பாட்டி, ஏன் அப்படிலாம் பண்றீங்க? ஏற்கனவே இங்க ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல இப்ப இன்னொரு பிரச்சனையா?